Welcome back to Nelvayal Times. GR Aditya இயக்கத்தில் பூர்ணா, விதார்த், மிஸ்கின் குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் டெவில். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம பூர்ணா எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்து நடக்கிற ஒரு யங்ஸ்டருக்கும் பூர்ணாவுக்கும் ஒரு எதிர்ச்சியான ஒரு நட்பு உண்டாகுது. அங்கே தான் அந்த ஆக்சிடெண்ட்டில் அவங்க தான் ஆக்சிடென்ட் பண்ணாங்க அப்படிங்கிறனால அந்த பையனை வந்து காப்பாற்றி ஒரு சில உதவிகள்லாம் பண்ணுறாங்க. அதுவே காலப்போக்கில் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு அஃபேர் ஸ்டோரியாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்ணா வந்து மேரேஜ் ஆனவங்க. அதே போல் நம்ம விதார்த் அவருக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு அஃபேர் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. படத்தில் ஓப்பனிங்லேருந்து மிட்டு வரைக்கும் நல்லா போயிட்டுருக்க படம் மிட்டுக்கு அப்புறம் போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஜியஸ், அதாவது கிறிஸ்டின் ரிலீஜியஸ் வந்து கொஞ்சம் காமிச்சிருக்காங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டிஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கிளைமேக்ஸ் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே யோசிச்சிருந்துருக்கலாம். ஹாரராக எடுக்கிறதா த்ரில்லராக எடுக்கிறதா அப்படின்னு ஒரு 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 குழப்பமான ஒரு முறையில் கிளைமேக்ஸ் வைக்க முடியாமல் வச்சுருந்துருக்காங்க. டோட்டலாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு நிச்சயமாக செட் ஆகாது. அடல்ட் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. டெவில் ஆவரேஜ் ஃபிலிமாக தான் வந்திருக்கு.